ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் உயிர் துடிப்போடு இருக்கும் உயிர்காக்கும் மூலிகை என்று சொல்லப்படும் சஞ்சீவி புல். இது வந்து சஞ்சீவி வேர் கிடையாது, சஞ்சீவி புல். காஞ்சு சருகா ஆனாலும் இதோட உயிர் துடிப்பை இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம். ஒரு துளி தண்ணி பட்ட உடனே அது பாருங்கள், அப்படியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ரொட்டேஷன் ஆக ஆரம்பிக்கும். கீழே வச்சாலுமே இதோட நல்லா துடிக்க ஆரம்பிச்சிடும். இதை நீங்களுமே உங்கள் வீட்டில் வாங்கிட்டு செக் பண்ணலாம். எங்கெங்கெல்லாம் இதை யூஸ் பண்ணலான்னு கேட்குறீங்க. பண பொட்டி, பூஜை அறை, பர்ஸு, வேலெட்டு, தாயத்தா கூட கட்டி அணிஞ்சிக்கலாம். உடம்பு சரியில்லாதவங்க தாயத்தா அணியும் போது படிப்படியான நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். இந்த சஞ்சீவி புல் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு சஞ்சீவின்னு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். உங்கள் வீட்டுக்கிட்ட இந்த புல் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக உடம்பு சரியில்லாதவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களோட வீட்டு பூஜை அறைக்கும் யூஸ் பண்ணுங்கள். முந்நூற்றறுபது டிகிரியில் சுழல்றதுனால இதோட உயிர் பன் தன்மை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஒரிஜினல் கருங்காலி மரத்திலான ஒரு சின்ன டப்பா, இதில் வந்து சஞ்சீவி புல்லை போட்டு வைக்கும் போது பலன் வந்து வேறு லெவலில் இருக்கும். இதோட உயிர் தன்மை அப்படியே பாதுகாக்கப்படும். இது நீங்கள் சஞ்சீவி புல் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், கருங்காலி டப்பா வேணும்னாலும் வாங்கிக்கலாம். உங்கள் வீட்டில் வெள்ளி குங்கும சிமிழோ இல்லை வேறு ஏதாவது இருந்தாலும் போட்டு வைக்கலாம். பிளாஸ்டிக்லலாம் போட்டு வைக்க வேண்டாம். உயிர்ப்பு தன்மை எங்கெங்கெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே சஞ்சீவி புல்லை வந்து யூஸ் பண்ணலாம். இயற்கை இதை மாதிரி எண்ணில் அடங்காத மூலிகைகளை வந்து நமக்காக அள்ளி வழங்கியிருக்கு. இதை நம்ம எப்படி எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இதோட பலன்கள் வந்து மாறுபடும். நன்றி, வணக்கம்.